ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே மாதிரி Sweet Bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையில் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அதே கப்லேயே 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துறேன். மைதா சேர்த்துனா தான் இதுக்கு நமக்கு அதே மாதிரியே டேஸ்ட்டு கிடைக்கும். கோதுமை மாவு சேர்த்துனோன்னா டேஸ்ட்டு நமக்கு அதே மாதிரி டீ கடையில் கிடைக்கக்கூடிய போண்டா மாதிரி டேஸ்ட்டு இருக்காது. ஸோ கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக சால்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நான் காட்டுறேன். அந்த மாதிரி பிசைஞ்சு நம்ம ஒரு அரை மணி நேரம் மாவை நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம மாவு ஊற வைக்கும்போது நம்ம போண்டா செய்யும்போது நமக்கு நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ இதை நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும். நமக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். இப்போ அப்போ தான் நம்ம எடுத்து ஊற்றும் போது நமக்கு எண்ணெயில் போடும்போது மாவு பிரியாமல் இருக்கும் நமக்கு. ஸோ இது அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டான இதில் இருக்குது. ஸோ நான் இப்போது எண்ணெய் காய வச்சிடலாம். நம்ம எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே சிம் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆயிடணும். ஹீட் ஆகாமல் போட்டோம் அப்படின்னா நமக்கு அடியில் பிடிச்சிரும். ஸோ நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 4 நாளாக 2 ரெண்டாக எந்த மாதிரி இருக்கோ நம்ம சட்டிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களோட பேன் பெருசாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 3 நாள் கூட சேர்த்து ஊற்றி எடுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ரெண்டாக போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், நமக்கு எண்ணெய் ஒரு சொட்டு கூட இதில் இழுக்காமல் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த அப்பம். நம்ம சூடாக சாப்பிட்றத விட இதை ஆற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி அப்பம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆயிலும் இழுக்காது. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, இப்போது இருக்கிற அந்த மழை சீசனுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருள் வச்சு டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா சிம் பண்ணியே வச்சு கோல்டன் ப்ரௌனாக எடுங்க அப்பம். அப்போ தான் உள்ளேயும் நமக்கு நல்லா வெந்திருக்கும். ஹையில் வச்சு நீங்கள் போடும்போது அப்பம் கரிஞ்சிரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.